விவசாய பொருட்களுக்கு சரியான விலை, அனைவருக்கும் பொருளாதார ஏற்றம், உயர்தர மருத்துவம், தரமான கல்வி என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் 9994779955.
vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 12.02.2025 தை மாதம் 30ஆம் நாள் புதன்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷ ராசிக்காரர்கள். டக்கு டக்குன்று எடுக்கக்கூடிய விஷயம் ஆச்சரியத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். பிள்ளைகளுக்காக நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஒரு நல்ல விஷயம் நடக்கும். உறவு முறையில் இருந்த சிக்கல்கள் தீரும். துணை அல்லது துணைவியாருடைய நீண்ட நாள் கனவு ஒன்று நிறைவேறும். உத்தியோகத்தில் அதி அற்புதமும் சந்தோஷமும் ஏற்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். பதட்டம் படிப்படியாக குறையும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மாற்றங்களும் அனுகூலங்களும் காணப்படும். தொடர்ச்சியாக இருந்த சிக்கல் தீரும். வியாபாரத்தில் இருந்த பாதிப்புகள் நிவர்த்தி ஏற்படும். தொழில் ரீதியாக எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். விடுபட்ட பணவரவு போன்ற விஷயத்தில் டக்கென்று நல்லது நடக்கும். நீண்ட நாட்களாக இருந்த பாதிப்புகள் குறைவது மன அழுத்தத்தை தீர்க்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். வார்த்தைகள் கொடுத்த வார்த்தை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய நல்ல காலகட்டம். உறவு முறையில் கோபதாபம் வேண்டாம். தொழில் ரீதியாக இருந்த மன வருத்தம் படிப்படியாக இன்றிலிருந்து தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தொழிலில் மாற்றங்கள் எதிர்பார்த்தோ அல்லது வேறொரு உத்தியோகத்தை எதிர்பார்த்தோ காத்து கொண்டிருக்கக்கூடிய மிதுனத்திற்கு நல்ல செய்தி கிடைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். முதலீடுகள், பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், நலம் சம்பந்தப்பட்ட விஷயம் ஏற்றத்தையும் நம்பிக்கையும் தரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையும். வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது ஆச்சரியத்தக்க முன்னேற்றம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு படிப்படியாக அனுகூலமான அமைப்பு. ப்ரமோஷன் தடைகள் நீங்குவது. வழக்கு போன்ற பிரச்சனை சாதகம். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு நீங்குவது. துணை அல்லது துணைவியாருடன் உள்ளூர் வெளியூர் பயணங்களை மேற்கொள்வது. எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படுவது. வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது. தொடர்ச்சியாக இருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். லாபம், சந்தோஷம், அனுகூலம் காணப்பட்டாலும் சுபவிரயம் ஏற்படும். தொழில் ரீதியாக இருந்த மனத்தாங்கல் படிப்படியாக குறையும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தேவையற்ற பிரச்சனைகளை தீர்த்து கொடுக்கும். தொழில் ரீதியாக, உத்தியோகம் ரீதியாக, வியாபாரம் ரீதியாக, படிப்பு ரீதியாக பதட்டமில்லாமல் இருப்பது அனுகூலத்தை ஏற்படுத்தும். யோகத்தையும் அனுகூலத்தையும் ஒன்று சேர பெற்றுக் கொடுக்கக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். உத்தியோகத்தில் அதி அற்புதமும் சந்தோஷமும் லாபமும் ஏற்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறும். உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய முடிவு ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தை தரும். மன அழுத்தம் தீரக்கூடிய அமைப்பு. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றமும் நம்பிக்கையும் ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். லாபத்தை அதிகமாக பெற்றுத்தரக்கூடிய ராசி விருச்சகம். என்று டக்கு டக்கென்று தொழில் ரீதியாக, உத்தியோகம் ரீதியாக, வியாபாரம் ரீதியாக இருந்த பாதிப்புகளெல்லாம் குறையும். புதிய மாற்றத்திற்கோ புதிய பயணத்திற்கோ தயாராகி கொள்வது நன்மையான சூழ்நிலையும் சந்தோஷமான அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். எதிர்பார்க்காத இடத்துலேருந்து நல்ல செய்தி கிடைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். இரவு 8:33 வரை சந்திராஷ்டிரமத்துக்கு உட்படுகிறீர்கள் என்பதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பிள்ளைகள் விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சி கூடவே கூடாது. பிள்ளைகள் உங்கள் மீது உரிமை கொண்டு சில விஷயங்களை கேட்டாலே அதற்கு இந்த கோபப்படுவது எந்த விதத்தில் நியாயம்? வாக்குஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியன் தேவையில்லாத வார்த்தைகளை பயன்படுத்தி விடுவார், கவனம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். இரவு 8:34 சந்திராஷ்டமத்துக்கு வருகிறீர்கள் என்பதை மட்டும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். உத்தியோகத்திலும் தொழிலிலும் வியாபாரத்திலும் அனுகூலங்கள் காணப்படும். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். தொடர்ச்சியாக இருந்த சிக்கல் தீர்வது, எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். யோகத்தையும் அனுகூலத்தையும் சந்தோஷத்தையும் பெறக்கூடிய ராசிக்காரர்கள். கும்பராசிக்காரர்களுக்கு இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்தில் அதீத ஏற்றமும் செல்வாக்கும் பெறக்கூடிய ராசிக்காரர்கள். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு பெறுவது அதிக அற்புதத்தையும் சந்தோஷத்தையும் பெறும். துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் மட்டும் மனமிட்டு பேசுவது நன்மையான சூழ்நிலை ஏற்படும். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு தேவையற்றது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கென்று நல்ல செய்திகள் அனுகூலமான சூழ்நிலையும் சந்தோஷமான அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். லாபமும் சந்தோஷமும் பழைய கடன்களும் பைசல் செய்வது ஏற்றத்தை ஏற்படுத்தும். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது பெரிய அளவு சந்தோஷத்தையும் பெரிய அளவு அனுகூலத்தையும் ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம். இழுபறியான நிலைமை படிப்படியாக மாறும். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.